மாயனை மன்னுவட மதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணி விளக்கை தாயை கூடல் விளக்கம் செய்ததாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவ நின்றனவும் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசகும் செப்பலோரும் பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். மாயனை மன்னு என்று தொடங்கக்கூடிய ஐந்தாவது பாசுரத்திலே நம்முடைய முக்கரணங்கள், மனோவாக் காயங்கள்னு சொல்லுவார்கள். மனம், மொழி, மெய் ஆகிய முக்கரணங்களாலே எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். அவனுடைய நாமத்தை பாடினால் நாம் எத்தனையோ ஜென்மங்களாக செய்திருக்கக்கூடிய பாபங்கள் தொலையும் என்று ரொம்ப அழகான கருத்தை இந்த ஐந்தாவது பாசுரத்திலே தெரிவிக்கிறாள் ஆண்டாள். அதிலே முதலிலே எம்பெருமானுடைய ஆறு நாமங்களை தெரிவிக்கிறாள். மாயனை மன்னு வடமதுர மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்தவனை தாமோதரனை என்ன அந்த ஷட்ரசம் என்ன அறுசுவைன்னு சொல்லுவோமே, அந்த அறுசுவையை நமக்கு அளிக்கிறாள் ஆண்டாள். மாயன், மாயன் என்னால் ரொம்ப ஆச்சரியமான சேஷ்டிதங்களை எல்லாம் பண்ணக்கூடியவன் அவன் மாயன். அவன் அவதாரம் அது ஒரு மாயம். அவன் அவதாரம் எடுத்து அவன் பண்ணக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றுமே மாயம். நம்முடைய மனதிற்கும் வாக்குக்கும் எட்டாத பெருமைகளை உடைய எம்பெருமான் அவன் மாயன். அதற்கு மேலே மன்னு வடமதுரை மைந்தன், வடமதுரையிலே அவதரித்தான். அந்த மதுரா நகரத்திற்கு என்ன பெருமை என்னால் பகவத் சம்பந்தம் மாறாத தேசம்னு சொல்கிறார்கள். வாமனாவதாரத்திலே இந்த மதுரையிலே அவன் பல காலம் இருந்தான். ராமாவதார காலத்திலே சத்ருகனை கொண்டு இந்த வடமதுரையை ஆண்டான். கண்ணன் அவதரித்ததே இந்த வடமதுரை என்னால் எத்தனை பெருமை அந்த நகரத்திற்கு. மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை. யமுனை துறைவன் அவன் என்ன பண்ணான்? பிறந்தது மதுரையிலே, ஆனால் அங்கு வளர்ந்தானா என்னால் வளர்ந்தது பூரா அவன் ஆய்ப்பாடியிலே வளர்ந்தான். அந்த யமுனா நதியிலே அவன் எத்தனை நாள் எவ்வளவு நாள் குளித்திருப்பான், எவ்வளவு அவன் கோபிமார்களோடு அங்கே விளையாடியிருப்பான், எவ்வளவு முறை வாய் குப்பளித்திருப்பான், இன்னும் எல்லாவற்றையும் பெற்றது அந்த யமுனை. யமுனை கரையிலே தானே அவன் இருந்தான். அதனால் யமுனை துறைவன் என்னே அவனுக்கு பெயர். தூய பெருநீர், யமுனைக்கு தூய்மையாவது கம்சனுடைய மாளிகையை தொட்டுக்கொண்டு ஓடினாலும் கம்சனிடத்திலே துளி கூட பயப்படாமல் அது என்ன பண்ணித்து வசுதேவருக்கு வழி விட்டது. கண்ணனை எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது வசுதேவருக்கு வழி விட்டது என்று பார்க்கிறோம். அப்படி தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை, அந்த ஆயர் குலத்திலேயே இடை குலத்தையே விளங்க வைக்க அவன் அணி விளக்காய் தோன்றினான். அவன் எத்தனையோ இடத்திலே இருக்கிறான், பரமபதத்திலே இருக்கிறான், திருப்பாற்கடலிலே இருக்கிறான், ராமனாக அவதரித்தான், பல அவதாரங்கள் எடுத்தான். அப்பொழுதெல்லாம் அவனுடைய கல்யாண குணங்கள் பிரகாசிக்கவில்லை, எல்லாம் பகல் விளக்கு போலே இருந்தது. ஆனால் எப்பொழுது அவன் கண்ணனாக திருவாய்ப்பாடியிலே வளர்ந்தானோ அப்பொழுதுதான் அவனுடைய கல்யாண குணங்கள் எல்லாம் பிரகாசித்தன என்று பார்க்கிறோம். அப்படி ஆயர் குலத்தினேல் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்தவனை, தாயான யசோதை, அந்த யசோதைக்கு எத்தனை சந்தோஷத்தை அவன் கொடுத்திருக்கிறான். ஞாலத்து புத்திரனை பெத்தார் நங்கமீர் நானே மத்தாரும் இல்லை என்று யசோதையே சொல்லிக் கொள்கிறாள். அந்த யசோதை அவள் பார்த்த சேஷ்டிதங்கள் கண்ணபிரானுடைய ஒவ்வொரு நாளும் அவன் வெண்ணெய் திருடினது என்ன, அதற்கு அகப்பட்டது என்ன, என்ன எல்லாவற்றையும் பார்த்து பார்த்து ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம்னு முதல் பாசுரத்திலே சொன்னார்களே, அப்படி அவள் யசோதை சந்தோஷப்பட்டால் தாயை குழல் விளக்கம் செய்தவனை தாமோதரனை. தாமோதரன் என்னால் என்ன அர்த்தம்? இந்த கயிற்றினுடைய அடையாளத்தை இடுப்பிலே உடையவன் அவன். எம்பெருமான் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்தான், எத்தனையோ திருநாமங்கள் கிடைத்தன, ஆனால் அதெல்லாம் அவனுக்கு திருப்தி உண்டாகவில்லை. தாமோதரன்ற திருநாமம் தான் ரொம்ப அவனுக்கு திருப்தி உண்டானது. அடியவர்க்கு அவன் ஆட்பட்டிருந்தவன் என்று காட்டுவது அந்த தாமோதர நாமம் தானே. அவன் என்ன பண்ணான்? உரலோடு திருடினான். அந்த உரலோடையே சேர்த்து உரல் மேலே ஏறி திருடினான். அந்த உரலோடு சேர்த்தே கட்டி போட்டாள் யசோதை. கட்டி போட உடனே என்ன பண்ணான்? அந்த அதை உரலை அறுத்து கொண்டு, அந்த கயிற்றை அறுத்து கொண்டு போக சக்தியற்றவன் போலே அங்கே கிடந்தான். அந்த கயத்தினுடைய அடையாளம் அப்படியே அவனுடைய வயத்திலே வந்துவிட்டது. அது முதல் அவன் தாமோதரனாக ஆனான். தாயை குடல் விளக்கம் செய்தவனை தாமோதரனை, அந்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம். தூய்மை என்னால் புறந்தூய்மையை சொல்லவில்லை, உள்ளந்தூய்மை. உள்ளந்தூய்மை என்ன? எம்பெருமானிடத்திலே மற்றொரு பிரயோஜனத்தை எதிர்பாராமல் செல்வது அது நமக்கு தேவையான தூய்மை. தூமலர் எம்பெருமானுக்கு நாம் சமர்ப்பி சமர்ப்பிக்கக்கூடிய புஷ்பங்கள், அதுவும் அவனுடைய பிரயோஜனம், அவனுடைய அவனுக்காகவே சமர்ப்பிக்கப்பட வேண்டிய புஷ்பங்களாக இருக்க வேண்டும். தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி, வாய்ப்படைத்த பிரயோஜனத்திற்காக நாம் பாட வேண்டும். மனத்தினால் சிந்திக்க, மனம் படைத்த பிரயோஜனம் அவனை நினைப்பதுதான். ஆக மனம் மொழி மெய், மனதாலே அவனை நினைக்க வேண்டும், வாயாலே பாட வேண்டும், நம்முடைய காயம் உடலாலே அவனுக்கு பூஜைகள் செய்ய வேண்டும். இப்படி நாம் பண்ணி கொண்டு வந்தால் என்ன ஆகும்? போய பிழையும் புகுதருவான் நின்னனவும். ஏற்கனவே நாம் பல ஜென்மங்களிலே செய்திருக்கக்கூடிய பாவங்கள், இனிமேல் பகவானுடைய அடியவனான பிற்பாடு நாம் நம்மையும் அறியாமல் செய்யக்கூடிய பாபங்கள் எல்லாம் என்ன ஆகும் என்னால் தீயினில் தூசாகும், நெருப்பிலிட்ட பஞ்சு போலே உருமாய்ந்து போகும் என்று இந்த பாசுரத்திலே எம்பெருமானுடைய நாம சங்கீர்த்தன வைபவத்தை நமக்கு நன்றாக தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். அந்த எம்பெருமானுடைய நாமத்தை பாடினால் அவனுக்கு நாம் முக்கரணங்களாலும் அவனை நாம் ஆராதித்தால் நம்முடைய பாபங்கள் ஏழேழு ஜென்மங்களிலே நாம் பண்ணியிருக்கக்கூடிய பாபங்கள் அனைத்தும் நெருப்பிலிட்ட பஞ்சு போலே அழிந்து போகும் என்று நமக்கு ரொம்ப அழகான ஒரு வேதாந்த அர்த்தத்தை இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.